இந்த டோர்னமெண்டோட இன்னைய டேவோட கடைசி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் அப்படின்னே சொல்லலாம்.
நான்கு திசையில் தீபன், ஆறாம் திசையில் உதயா.
PERUNGALUR versus MANGATHEVANPATTY. So guest மூணுமே தரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ஒரு ஊர்லேயுமே ரெண்டு டீமும் ஸ்ட்ராங்கஸ்டாக ஆடக்கூடிய டீமு. அதில் கெஸ்ட்டும் இன்னும் வலு சேர்ப்பாங்க. ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது தீபன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தஞ்சாவூர் வீரா. ஸ்லோயர் வேரியேஷன் போட்டிருக்காரு.
சிறப்பான முறையிலே வீசப்பட்ட பந்து வீரா அவர்களின் பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக அங்கே அடிச்சு பார்க்குறாங்கன்னு பார்த்தா பேட்ஸ்மேன் மேலே பட்டுருச்சுங்க. சிங்கிள். பேட்ஸ்மேன் வந்தால் உதயான் ஸ்ட்ரைக். செகண்ட் ஒன் ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க.
அழகாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும்?
சர்க்கிளுக்கு உள்ள ஃபீல்டர் வச்சிருந்தாங்க. அதன் காரணமாக கேட்சை பிடிக்க முடியல. ஆனால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காருங்க. நல்ல எஃபோர்ட்டுங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துருக்காங்க.
ஓ,
இங்கே உதயா தப்பு பண்ண சாரி தீபன் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம்.
அடுத்தடுத்த
ஸோ உள்ளே இருந்தால் கண்டிப்பாக மேட்சோட மொமெண்ட்டை தான் சேஞ்ச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள பிளேயரோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போயிருக்கு.
இரண்டு ஓட்டங்கள் ஒரு
துரிதமாக அங்கே ஃபீல்டர் வேலை பார்த்துருக்கான்னு சொல்லலாம். ஒன் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் allrounder Hari Musli Hari.
அவர்களுக்கு பெருங்களூர் அணியின் பந்து வீச்சாளர் வீரா.
Defence mind set single.
அழகாக வீசப்பட்ட பந்து
Next one நேருக்கு நேர் பவுலர் கையில் பட்டு வேகத்தை கம்மி பண்ணி கொடுத்தாரு.
அழகாக அடிக்கப்பட்ட நான்காக மாறுமா?
அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் வினோத் நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
இல்லை, அங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை. சான்ஸ் ஃபார் ஹைட்டு போயிருக்கு. பின்னாடி கொத்துனா பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகங்க.
அழகாக ஸ்கோர் செய்து நான்கு ஓட்டங்களை பெறுகிறார்.
போயிடுச்சுங்க. தெளிவான இடத்துல பாலோட வேகத்தை பயன்படுத்தி இங்கே ஒரு ஸ்கூப்பில் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு உதயா. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க.
அழகாக தூக்கி
சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போகுதா? கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சூப்பர்வான ஒரு ஆறு. போன பால் பின் பிகைந்த ஸ்டம்பு இந்த மாதிரி நேருக்கு நேர்னு சூப்பராக அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையிலே ஒரு ஆறு.
உதயா பேட்டில் வந்த ஆறோட இந்த ஓவர் எங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
உதயா அவர்களின் பட்டையிலிருந்து
சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க.
முதல் ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் பீர் முகமது நிறையா வேரியேஷன் போடக்கூடிய bowler. First one chance for dot ball கொடுத்துருக்காங்க. ஓடி கோட்டை வரிசை சூப்பராக போட்டிருக்காருங்க எங்கள் டாட் பாலோட.
சிறப்பான
பாலோட செகண்ட் ஒன் தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
லாங்கான் திசை
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை. ஆனால் ஃபீல்டர் ரெடியாக போயிட்டாருங்க பாலுக்கு முன்னாடியே.
சிறப்பான முறையில் கேட்ச் பிடிக்கப்பட்டு உதயா அவர்கள் தனது
நல்ல டேக்கன். உதயாவோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நீ பேட்ஸ்மனா எங்கள் மங்கத்தேவன்பட்டி அணிக்காக மங்கத்தேவன்பட்டி சுரேஷ்
போங்க.
சூப்பராக அடிச்சாரு. அலட்சியமாக அடிச்சாரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் கையிலேயே போய் லேண்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அழகாக ஆஃப் திசையில் இங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு.
நல்லா டேக்கன் அங்கே அஜய். ஃபர்ஸ்ட் பால்லே சுரேஷோட விக்கெட்டை இங்கே பிடிக்கிறாங்க.
தான் சந்தித்த முதல் பந்தையே
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மனா எங்கள் கலை பேட்டில் பட்டு வந்துச்சு. இன்சைட் ஏஜ் வந்த காரணத்தினால கேட்சை பிடிக்க முடியல.
சிறப்பான பந்து வீச்சு வீர் முகமது.
கேட்சை பிடிச்சிருந்தா பவுலருக்கு ஹார்டி விக்கெட்டாக இருந்திருக்கும்.
இங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு நழுவவிடப்பட்டது.
ஸோ இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். ஹார்டி விக்கெட் அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு பார்த்துருக்கலாம். பட் பவுலிங்கில் இது வரைக்கும் நல்லா போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். பீர் நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆடி இருக்காரு. தெளிவாக போட்டிருக்காருங்க.
அழகாக ஆஃப் திசையில் அடித்தார்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா அஜய் ஸ்டாப் பண்ணாருங்க.
அது நான்கு ஆகுமா? இல்லை.
What an effort இங்க அஜய்.
சிறப்பானது ஒரு ஃபீல்டிங்.
சூப்பரான ஃபீல்டிங்கை போட்டு பவுண்டரி போயிடும் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பரான ஸ்டாப், ரெண்டு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
ஒரு ஓட்டம் மட்டுமா?
ரெண்டு ஓவருக்கு பதினேழு. போன ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் பீர் முகமது. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் யங்ஸ்டர் நிவாஸ் First one சுவிட்சுக்கான ட்ரை. அங்கே கேப்பில் போனால் கண்டிப்பாக பவுண்ட்ரியாக இருக்கும். போயிடுச்சு boundary.
அழகாக போட்டம்.
Second one chance for கேட்சுக்கு வாய்ப்பா வெரைட்டி பிடிக்க பார்த்துருக்காரு பீர். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
அழகான ஒரு தடுப்பாட்டம்.
இது சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே ராஜ்குமார் விரட்டி போய்க்கிருக்காரு.
ஆஃப் திசையில்
நல்லா சப் சிங்கிள்.
ஒரு ஓட்டத்தினை பெற்று
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு போயிடறாரு அஜய். விட்டு பிடிக்க பார்த்தா அது பவுண்ட்ரியாக தான் போகும்.
அழகாக ஆஃப் திசையில் அடித்தார்.
காமன் கம்போஸ்டாக போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
நான்கு
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் இந்த முறை ஃபீல்டர் கையில் போகுதா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க ஆறு. ஹைட் மேன் வீரா அவரையும் தாண்டி போயிருக்கு ஒரு ஆறு.
ஆறு முதலில் நான்கு, அடுத்து
அகைன் ஒரு ஃபுல் டாஸ்.
ஆறு.
அலட்சியமாக அடித்தார் எங்கள் ஃபுல் டாஸ் பாலை ஹரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா போட்டிருக்காருங்க. கீப்பர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா இங்கே ஓடி ஒரு ரன் எடுத்துருவாங்க. அதுதான் நடந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் பீர் முகமது ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை ஏந்தி விட்டுருக்காரு. ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன். அங்கே வேகம் வீரா நிதானமாக பிடிச்சிருக்காரு இங்கே கேட்சு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு எங்கள் பீர். அதை எடுத்து கொடுக்குற மூணாவது விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் விக்கெட்டர் பாலா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடித்தார்.
அழகாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
கவர்ஸில் கிளாசிக்காக அடித்தார். ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்கவே. பாலுக்கு தகுந்த மாதிரி ரேட் பண்ணி அடிச்சிருக்காரு.
இங்கே ஒரு சிறந்த தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
த்ரோ ரொம்ப ஹைட்டு போயிடுச்சு. அதை பயன்படுத்தியே ஓட்டாங்க. இங்கே ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு பாலா. ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட next one chance for height போயிருக்கு, இழுத்து போட்டிருக்காரு. வீரா பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச்.
இங்கே கேட்ச் பிடிக்கப்பட்டு விக்கெட்டை
ரிமைனிங் த்ரீ பால் த்ரீ பால் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். குத்துற இடத்துல இருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன் சூப்பர்வாக போட்டிருக்காரு எங்கள் பீர்.
அழகாக வீசப்பட்ட பந்து, மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட
டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் வரட்டி போய்க்கிட்டு இருக்காரு அப்துல்லா.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து நான்காகுமா?
ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
நான்கு ஆனது.
டைமிங் கொடுத்ததை இங்கே தெளிவாக ஆடி இருக்கான்னு சொல்லலாம். பாலோட next one full toss ball தெளிவாக ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் அஜய் இருக்காரு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ரொம்ப லாங் தடாக இருந்தார்.
அழகாக ஆஃப் திசையில் ஆடப்பட்ட பந்து
த்ரோ வர்றதுக்குள்ளே இங்கே ரெண்டாவது ரன் ஓடிடணும்னு கரெக்டாக யோசிச்சிருக்காங்க.
இரண்டு ஓட்டங்களை பெறுகிறது.
அது இங்கே எக்ஸிக்யூட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு ரன். நாலு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. லாஸ்ட் ஓவர் பட இங்கே ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே வீரா இருக்காரு. எக்கச்சக்க பந்து அவர் தான் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் கிளாசிக்காக ஆடினாருங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே.
அழகாக ஆடப்பட்ட பந்து ஆஃப் திசையில்
கிரிக்கெட் பால் ஆடுற மாதிரி இருந்துச்சு அந்த ஷார்ட் செலெக்ஷன்.
ஆஃப் திசையில் ஒரு சிறந்த வீரர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்
ரெண்டு ரன் பாஸ்ட்டாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க ரெண்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஆட பார்த்தாரு. சூப்பர் டெலிவரி ராஜ் கையில் இருந்து டாட் பால்.
அழகான ஒரு அடி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் தாண்டா பவுண்டரியாக இருந்திருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு பிரவீன். சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு ஒரு ஆறு.
சிறப்பானது ஒரு அடி. இங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு நழுவ விடப்பட்டு அது நான்காக மாறியிருக்கிறது.
சூப்பரான ஒரு பவுண்ட்ரிங்க. சாரி ஆறுன்னு சொல்லியிருந்தேன், பவுண்ட்ரி.
அந்த பாலை போய்
லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு அஞ்சு விக்கெட்லேருந்து ஐம்பது அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஒன்று டார்கெட் ஃபார் பெருங்கலூர்.
வேலமுத்துக்கார அணித்தலைவர் வந்து வாங்க.
இப்போ எங்கள் சைக்கிள் இருக்கிறது ராஜ்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தீபன். ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஐம்பது டார்கெட்டே கிட்டத்தட்ட பத்து ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போகணும்.
தீபன் அவர்களின் பந்து வீச்சை எதிர்கொள்ள ராஜ்குமார்.
ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க ஸ்கொயர் லெக்கில். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ராஜ்குமார். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. ஒரு பவுண்டரிக்கு அப்புறம் நல்லா கம்பேக் டாட் பால்.
சிறப்பான பந்து வீச்சு,
பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிட்டாருங்க ராஜு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட
அவர் பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ஹியூஜ். செகண்ட் இன்னிங்ஸுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸையும் இங்கே கொண்டு வந்திருக்காரு ராஜ்குமார்.
ஆறு.
உடச்சு போட்டு
ஃபோர்த் ஒன் அகைன் அடிச்சிருக்காருங்க. ஃபீல்டரை மாற்றி வச்சான்னா எங்கே வச்சாலும் நான் இப்படி தான் ஆட போகிறேங்கிற மாதிரி ஆடி இருக்காரு.
மீண்டும் ஒரு அதிரடியான ஆட்டம்.
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜ்குமார்.
ராஜ்குமார் அவர்கள்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போகுதா கேட்ச் ஆனு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
மீண்டும்
ராஜ்குமார் பேட்ல இருந்து மூணாவது சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
ஆறா ஆறு ஹாட்ரிக் சிக்ஸர்.
இங்கே ஹார்டி சிக்ஸை பதிவு பண்ணுறாரு ராஜ்குமார்.
நேரு.
சூப்பரான ஒரு ஆறு.
தொடர்ச்சியாக இரண்டு பந்துகளை மெய்டனாக்கிய தீபன் அடுத்த மூன்று பந்துகளிலும் சிக்ஸர்களை கொடுத்திருக்கிறார்.
கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ரன்னு கிட்ட எடுத்துகிட்டு போய் மேட்சை பால் டு பால் மேட்சை அங்கே மாற்றிட்டாருன்னு சொல்லலாம் ராஜ்குமார்.
சிறந்த பந்து வீச்சாளர் தான். ஆனால்
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காருங்க. ஸோ எந்த பால் அடிக்கணும் எந்த பாலை தரையில் ஆடணும்னு நிறையா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக ஆடி
சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு
ஃபர்ஸ்ட் ஓவர் முடியல இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். செகண்ட் ஓவர் பட இங்கே சுரேஷ் ஒரு வேரியேஷன்.
கவனமாக தூக்கி அடித்தார்.
ஆனால் பேட்டிங்கில் எந்த வேரியேஷன் இல்லைன்னா அடிச்சிருக்காருங்க. ஐயோ ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கு.
ஆறு. ராஜ்குமார் அவர்களின் மட்டையில் தெரிப்பட்ட பந்துகள் அனைத்து
கிட்டத்தட்ட கண்டிப்பாக தொண்ணூறு மீட்டர் போயிருக்கும் இந்த சிக்ஸு ராஜ் பேட்ல இருந்து. ஒரு படம்
இங்க சுரேஷ் ஒரு வேறு.
போன பாலும் ஒரு சிக்ஸ், பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பி ஆட பார்த்தாரு. இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிட்டாருங்க ராஜ்.
மீண்டும் தரையிலே பறக்கிறது.
சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா எஸ் போயிருக்கு இங்கே ஆறு.
ஆறு.
ராஜ்குமார் மட்டும் துண்டா ஆறாவது சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்குமார்.
ஆறாவது சிக்ஸர் ராஜ்குமார் அவர்கள் தனது அணிக்காக ஆறு சிக்ஸர்களை பறத்து களத்தில் உள்ளே
அண்ட் பயர் அப்படின்னே சொல்லலாம். ஒற்றே ஆளாக இங்கே அடிச்சுக்கிற. ஸோ நான் சைக்கிளில் இருக்க வினோத் நான் சைக்கிளே தான் இருக்காரு. Next one super delivery dot ball.
சிறப்பான Delivery.
Last one more ball அடிச்சிருக்காரு மறிச்சு ஏழாவது சிக்ஸு அடிச்சிருக்காருங்க இங்க ராஜ்குமார்.
மீண்டும்
ஒற்றே ஆளா ஒட்டுமொத்த மேட்சை இங்க முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆறு. ஏழாவது ஆறு. ராஜ்குமாருக்கு ஏழாவது ஆறு.
ஸோ கஷ்டப்பட்டு அங்கே எடுத்துகிட்டு போனதை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இங்கே ரெண்டே ஓவரில் மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணிட்டாரு.
இத்தோடு ஓவர் நிறைவு பெறுகிறது. அணியின் எண்ணிக்கை
நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. அதில் ஏழு சிக்ஸ் அடிச்சிருக்காரு ராஜகுமார்.
நெல்சன் இணைந்துள்ளார்.
ஒரு யங்ஸ்டர் கொடுத்துருக்காங்க. தரையோட தரையாக தட்டி விட்டு ஒன்று ஓடிடுறாங்களா? இங்கே விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன் ராஜகுமார். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படலை, டாட் பால்.
சிறப்பான
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நாலு ரன் தான் பவு பவுண்ட்ரி அடித்தா இங்கே ஃபிஃப்டியாக இருக்கும். அதன் காரணமாக வெயிட் பண்ணுறாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. Single. Last one
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து நடுவரால் அகலம்
wide. Next one full toss height போயிருக்கு.
அழகாக தூக்கி அடித்தார்.
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா ஸோ கேட்சை பிடிக்கணும் தான் பெருங்களூரும் எதிர்பார்ப்பாங்க.
அங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு. கேட்ச் செய்யப்பட்டு சிறப்பாக அடித்தார் அணிய.
ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ரனில் இருக்கார் ராஜகுமார். அவர் ஃபிஃப்டிக்கு இங்கே ஒரு சான்ஸாக இருக்குது. பாலோட நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
கீப்பரும் பிடிக்கல, பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா
இத்துடன் இந்த ஓவர் நிறைவு பெறுகிறது.
பவுண்ட்ரியும் போகலை. அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக தான் இங்கே கன்வெர்ட் ஆகிருக்கு. மேட்ச் எங்கே டைப் பண்ணிட்டாங்க.
தனது அரை சதத்தை பதிவு செய்வாரா?
உடம்புல பட்டிருக்கு டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சுச்சிக்கு திரும்பினாரு. அகைன் ஒரு dot ball.
சிறப்பான
Next one height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர்
தூக்கி அடித்தார். அங்கே ஒரு கேட்ச் வாய்ப்பு.
மிஸ் பண்ணிட்டாருங்க கேட்சை. இங்கே தேவையான ஒரு ரன்னை இங்கே ஓடிட்டாங்க. பட் நாற்பத்தி ஒன்பது ரன்னு நாற்பத்தி எட்டு ரன்னோ பதிவு பண்ணியிருக்காரு.
கேட்ச் இல்லை.
ஃபிஃப்டி போட முடியல. பட் இங்கே மேட்சை ரெஸ்பான்சிபிளாக ஒற்றை ஆளாக எடுத்துகிட்டு போயிருக்கான்னு சொல்லலாம் ராஜ்குமார்.
பெருங்களூர் அணியின் ராஜ்குமார் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம்.
மேட்சுக்கான மேன் ஆஃப் the match ஐம்பது டார்கெட் அப்படிங்கிற நிலைமையில கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ரன்னா ஒற்றை ஆளாக பதிவு பண்ணியிருந்தாரு. ஏழு சிக்ஸு இது வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு மேட்ச்சில் பதிவு பண்ண ஒரே பேட்ஸ்மேன் ராஜகுமார். வாழ்த்துக்கள் ப்ரோ.